இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
சுபாஷ் சந்திரபோஸ் என்கிறவங்க திருநெல்வேலியில இருந்திருக்காங்க. அவங்க கேன்சர் வியாதினால மிகவும் கஷ்டப்பட்டு இருந்தாங்களாம். கீமோ எல்லாம் கொடுத்தாச்சு, ஆனாலும் ஒரு பலவீனம் தாக்கி கொண்டே இருந்தது. சிவப்புன்னு கூடுனா வெள்ளையனு குறையுமா, வெள்ளையனுக்கு கூடுனா சிவப்புனுக்கு அணுக்களுக்கு மிஸ்டேக் வருமா. இப்படியே நான் கஷ்டப்பட்டேன். நான் வெள்ளிக்கிழமை நம்பிக்கை டிவியிலே நம்பிக்கையிலே சந்தோஷம் வருங்கள் நிகழ்ச்சியை எட்டே மணிக்கு பார்த்தேன். அம்மாட்ட ஒரு ரெண்டு மூணு தடவை ஃபோன் அடித்து ஜெபம் பண்ணேன். கத்தர் அந்த சிவப்பு அணுக்கள் வெள்ளை அணுக்கள் நார்மலாக இருக்கும்படி செய்தார். டாக்டர் இப்போ உங்களுக்கு கேன்சர் கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சுன்னு சொல்லிட்டாருன்னு சொன்னார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதால் சாட்சி எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினால அன்பான வாழ்த்துக்களை இந்த நம்பிக்கை நேவி நேயர்களுக்கு சொல்லுகிறேன். அதில் தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலைல எட்டே கால் மணிக்கு நம்பிக்கை டிவியிலே நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள் நிகழ்ச்சியும், ஒவ்வொரு ஞாயிறு மாலை ஏழரை மணிக்கு ஜாய் டிவியில் நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள் நிகழ்ச்சியும், ஒவ்வொரு ஒரு செவ்வாய் மாலை ஆறரை மணிக்கு ஜாய் டிவியில் நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள் நிகழ்ச்சியும் ஒளிபரப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு வேலைக்கிழமை இரவு எட்டு மணிக்கு யூடியூப்பில் துதி ஆராதனை நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்றாந்தேதி வாக்குத்தத்த ஜெபம் அது யூடியூப்பில் ஜாய் டிவி யூடியூப்பில் மாலை ஏழு மணிக்கே நடக்கிறது. ஒவ்வொரு மாதமும் துதி ஆராதனை ஜெபம் பத்து டு ரெண்டு நடக்கிறது. இதை நீங்கள் நேரடியாக தான் வரணும் துதி ஆராதனைக்கு. வாருங்கள், கர்த்தரை ஆராதிப்போம், துதிப்போம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தேவனால் எல்லாம் கூட உபவாசமும், திங்கக்கிழமை தோறும் ஊழியத்துக்காக ஜெபிக்கிறோம். தேவல தேவனால் எல்லாம் கூட பத்திரிக்கை ஒரு மாதம் வெளிவருகிறது. தெய்வ சமூக பாடல்கள் இப்போ மூணாவது ஆடியோ வீடியோ வெளியாயிட்டிருக்கு. அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. தேவைகள் நிறையா இருக்கிறது. இந்த இந்த புரோகிராம் உங்களுக்கு புரோஜனமாய் இருக்குமானால் இந்த ஊழியத்தை நீங்கள் ஜெபத்தினாலும் பொருளாலும் உதவி செய்ய மறக்காதிருங்கள். கர்த்தர் அதுக்கு ஏற்ற பலனை உங்களுக்கு தருவார். தலையை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த தேவ செய்திக்கு விரோதமாக எழும்புற ஆயுத வாய்க்காம போட்டோம். கர்த்தருடைய வார்த்தை சடுதியாய் இறங்கி வரட்டும். ஒவ்வொருவர் மேலையும் தேவ ஆவியான ஊற்றப்படுவாராக. பேதுரு பிரசங்கம் பண்ணும்போது கொர்நேலி வீட்டில் இருந்த கூடியிருந்த எல்லாரையும் கர்த்தர் தேவ ஆவினால் நிரப்புனீங்களே. எல்லாரும் வெவ்வேறு பாசைகள் பேசினாங்களே. புறஜாதிக்கும் வரங்கள் கொடுக்கப்பட்டதே. புறஜாதி மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினாரே. இதை யார் யாரு ஆண்டவரே பரிசுத்த ஆவி என்ன அபிஷேகத்தை பெறலையோ, இதை பார்க்கிற ஒவ்வொருவர் மேலே பரிசுத்தாவின் அபிஷேகம் இறங்கி வருவதாக, கட்டுகள் ஒட்டைவதாக, தேவைகள் சந்திக்கப்படுவதாக, ஒவ்வொருடைய துக்கம் சந்தோஷமாய் மாறுவதாக. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த நாளையும் கூட செய்தியுடைய தலைப்பு ரெண்டு நாளாகம புத்தகம் ஆறாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம். கர்த்தர் தமது வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றினீர். கர்த்தர் வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றினீர். பாருங்க, கர்த்தர் எதெல்லாம் வாயின் வார்த்தையினால சொல்லுகிறாரோ அவருடைய கரம் நிறைவேற்றக்கூடியதா இருக்கிறது. ரெண்டு நாளாகம ஆறு பதினஞ்சுல இதை யார் சொல்றேன்னா சாலமோன் ராஜா சொல்றார். சாலமோன் என்றால் சமாதானம் என்று அர்த்தம். அவனுடைய தகப்பன் தாவீது. தாவீது என்றால் இருதயத்துக்கு ஏற்றவன், பிரதியானவன் என்று அர்த்தம். என் தகப்பனாகிய தாவீதுக்கு நீர் ஒரு வாக்குத்தத்தம் பண்ணினீர் ஆண்டவரே, அதை இன்னைக்கு நிறைவேற்றி முடித்தீர். ஆண்டவர் சொன்னார், அவன் தேவாலயத்தை கட்ட வேண்டும் என்று எண்ணம், ஏக்கம், ஜெபம் யாருக்குள்ளே இருந்தது? தாவீதுக்குள்ளே இருந்தது. அதுக்கான எல்லா பொண்ணு வெள்ளி பணம் எல்லாத்தையும் சேகரிக்கிறாரு. ஆனா ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீ நிறைய யுத்தங்களை பண்ணியிருக்கப்பா, நீ எனக்கு ஆலயம் கட்டக்கூடாது, உன்னுடைய குமாரன் சாலமோன் தான் கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த சாலமோன் கட்டி ஆலயத்தை கட்டி பிரஸ்தம் பண்ணிட்டாரு. அதுல யார் யாரெல்லாம் வந்து ஜெபிச்சாங்களோ கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டார் இல்லையா? பசி, பட்டினி, வறுமை, கடன், உபத்திரவம், பிசாசு போராட்டம், பட்டயம், கொள்ளை நோய், எது வருதோ ஜனங்களுக்கு, அப்பொழுதெல்லாம் அந்த சாலமோன் கட்டின தேவாலயத்துல போய் யார் யாரெல்லாம் ஜெபம் பண்ணாங்களோ அவங்க ஜெபத்தை கேட்டார் கேட்டார், பதில் கொடுத்தாரு, மிராக்கள் பண்ணார், அவர்களை வாழ வைத்தார் என்று பார்க்குறோம். ஏன்னா சாலமோனே அப்படி ஜெபிக்கிறாரு. நான் இந்த இந்த ஸ்தலத்துல ஏறெடுக்கப்படுற விண்ணப்பத்துக்கு உம்முடைய கண்கள் திறந்தவனாகவும் செவியில் கேட்கிறவனாகவும் இருப்பதாக அந்த விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்கிறார். சாலமோன், என் தேவனுக்கு நான் எப்படி ஒரு ஆலயத்தை கட்டுவேன், மிக பெருசா இருக்கணும், ஏன்னா பெரிய தேவன் அவரு. இதை பார்த்து கொண்டு இருக்கிற அருமையான சகோதரி சகோதரியை, நீங்க ஒரு சின்ன சர்ச்சில் ஒரு வேலை வச்சு ஊழியம் செய்யலாம். உங்க உங்க இடத்தின் எல்லை விரிவாக வேண்டும் நீங்க ஜெபிக்கலாம். ஐயாயிரம் பேர் தரிசனமா இருக்கலாம், பத்தாயிரம் பேர் தரிசனமா இருக்கலாம், ரெண்டாயிரம் பேரா இருக்கலாம், ஆயிரம் பேரா இருக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ஆண்டவர் ஒரு ஆலயத்தை கட்டுவார். உங்களுக்கு ஒரு பாரம் வந்துருச்சா, இப்படி ஒரு ஆலயம் கட்டணும்னு நிறைய ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு சபையில சேர்க்கப்படணும் வாஞ்ச தாகத்தோட கண்ணீரோட ஜெபிக்கிறீங்களா? ஊழியர்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நிச்சயம் உங்க இடத்தை எல்லை விரிவாக்க போறார். சாலமோன் மூலம் ஆலயம் கட்டப்பட்டு பிரதிஷ்டை பண்ணப்பட்டது. இந்த வாக்குத்தத்தத்தை தாவீதுக்கு சொல்லியிருந்தார். ஒருவேளை நீங்க ஜெபித்து கொண்டு இருக்கலாம், என் நான் தான் கட்ட முடியல, எனக்கு வயசாயிடுச்சு, பெரிய ஆலயம் என் பிள்ளைகளாவது கட்டணும், அதை என் கண்ணு பார்க்கணும். ஆண்டவர் கண்ணு பார்க்கும்படி செய்வார். அந்நிய கண்களில் உங்க கண்களே பார்க்கும். திரளான ஜனங்களை தருவார். ஐயோ, நூறு ஆத்துமா, ஐம்பது ஆத்துமா, இருபது ஆத்துமா தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஆயிரக்கணக்கான ஆத்துமாக்களை கர்த்தர் தருவார். கூடாரத்தை எல்லையை விரிவாக்குங்கள், விஸ்தாரமாக்குங்கள், கர்த்தர் செய்வார். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். ஏற்ற காலத்துல தீவிரமாய் செய்வேங்கிறார். ஆகவே உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பாரானால், யார் இதை பார்த்து கொண்டு இருக்கிற அருமையான சகோதரி சகோதரியை, உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தாலும் அவர் தம்முடைய கரத்தினால நிறைவேற்ற, ஏனெனில் சாலமோனுக்கு நிறைவேற்றினார். அவர் இன்றைக்கும் நம்முடைய தேவனாக இருக்கிறார். வாக்குத்தத்தம் அழியாது, ஒழியாது. அது தலைமுறை தலைமுறை வரை இயேசு வருகை வரை நிற்கும், கண்டிப்பா நிற்கும் வசனம். இப்ப நிறைய பேர் ரட்சிக்கப்படல குடும்பம்னு ஜெபம் பண்றீங்க. அப்போஸ்தலர் பதினாறு முப்பத்தி ஒண்ணு, கர்த்தராகிய இயேசு விசுவாசி நீ வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள். பாருங்க, இந்த வாக்குத்தத்தம் எனக்கு ஆண்டவர் கொடுத்தாரு. நான் தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். நான் எண்பத்தி ஒன்பதுல ரட்சிக்கப்பட்டேன். ஆனா எங்க குடும்பம் முழுவதும் தொண்ணூத்தஞ்சுல ரட்சிக்கப்பட்டது. என் கணவர், பிள்ளைங்க எல்லாரும் கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள், எண்பத்தொம்போது தொண்ணூறு அங்கிட்டு ஒரு அஞ்சு வருஷம், இந்த ஏழு வருஷமா அந்த வாக்குத்தத்தை சொல்லி சொல்லி ஜெபிச்சேன். இப்ப நானும் வீட்டாரும் என் சந்ததியும் கர்த்தரையே தொழுது கொள்கிறோம். ஏன்னா அவர் கரை நிறைவேற்றும். உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாரு. யோசுவா சொன்னது போல நானே வீட்டாரும் கர்த்தரையே செய்ப்போம். இந்த வாக்குத்தத்தை சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணுங்க. எங்க வீட்டுக்காரர் ரட்சிக்கப்படலை ரட்சிக்கப்படலை. எங்க பிரேயர் செலுக்கு முப்பது வருஷம் ரட்சிக்கப்பட்டவங்க, இருபத்தஞ்சு வருஷம் ரட்சிக்கப்பட்டவங்களா வருவாங்க. எல்லாம் ஏம்பளம் ரட்சிக்கப்பட்டவங்களா தான் இருப்பாங்க. ஆனா இந்த எங்க வீட்டுக்காரர் ரட்சிக்கப்படல. ஏன் ரட்சிக்கப்படல சொல்லுங்க பார்ப்போம். உங்க கற்புள்ள நடத்தினாலதான் புருஷன் ஆதாயம் பண்ணப்பட வேண்டும். கோவப்பட்டு ஏத்து ஏத்து பேசிக்கிட்டு அவர் ஒரு அடி அடிச்சா ரெண்டு அடி அடிச்சுக்கிட்டு இப்படி இருந்தா அவங்க ரட்சிக்கப்பட முடியாது. வேத வசனம் வந்து நிபந்தனைக்கு உட்பட்டது. ஜெபம் பண்ணுங்க, அந்த வசனத்தை கொண்டு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் தம்முடைய கரத்தினால ரட்சிப்பார், மீட்டுக் கொள்வார். அவருடைய கரம் ரட்சிக்கப்படாதபடி குறுகி போகவில்லை இல்லை. இதை யாபத்துல வைத்து நீங்க ஜெபம் பண்ணுங்கள். மீட்பார் ஆண்டவர், மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ரட்சிப்பு கர்த்தருடையது, வல்லமை கர்த்தருடையது. எந்த ஊழியக்காரங்களும் ஒரு ஆத்மாவை ரட்சிக்க முடியாது. சத்தியத்தை வேணா சரியா சொல்ல முடியும் ஆவினால் நிரம்பி. ஆனா ரட்சிப்பு கர்த்தருடையது. உங்களை ரட்சிக்க கூடாதபடி என் கரம் குறுகி போயிட்டோ ஏசாயா எழுதுறாரு. இதை பார்த்து கொண்டு இருக்கிற அருமையான சௌனை சௌகரிய, கர்த்தர் ரட்சிப்பேன் வாக்கு பண்ணியிருக்கிறாரா? அந்த வாக்கு தத்தை பிடிச்சு ஜெபம் பண்றீங்களா? அவர் கரம் நிச்சயம் ரட்சிக்கும், குடும்பமாக சந்ததியாக ரட்சிக்கும். அடுத்து நம்ம பார்க்கிறோம், அதாவது முதலாவது வாக்குனால் சொன்னது ஆலயம் வீடு கட்டி தருவார், ஒரு இடத்த உங்களுக்கு கட்டி தருவார். பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு சொந்த இடம் இருக்கிறது நல்லது. வீடு வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு போறது நல்லது. எத்தனையோ பேர் வாடகை வீட்டில் தான் இருக்காங்க இல்லையா? அதே மாதிரி வாடகை இடத்துல ப்ரேயர் நடத்துவீங்க. ஒரு நாங்கெல்லாம் வாடகை இடத்துல நடத்திக்கிட்டு இருக்கோம். சொந்த இடத்த ஆண்டவர் என்ன செய்வார்? நிச்சயமாக தருவார். ஏன்னா கட்டுவேன்னு சொல்லிட்டாரு, இடிக்க மாட்டார். நட்டுவேன்னு சொல்லிட்டார், பிடுங்க மாட்டார். நிச்சயம் கர்த்தர் செய்வார். ஆனா நம்மளும் அதுக்காக பிரயாசப்பட வேண்டும். உன்னிடத்துல இருக்கிறது என்ன? நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அதுக்குன்னு சேர்த்து வைக்க வேண்டும். அதை எறும்புட்ட போய் கத்துக்கங்கிறாரு. ஒண்ணுமே சேர்க்கிறேன்னா ஏதோ நம்மளால ஏந்த அளவு ஒரு கட்டுவதற்கு இல்லை ஒரு பொருளை வாங்குவதற்கு ஊழியத்துக்காக கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா அது ஒரு நாள் என்ன செய்யும்? மலைகள் குளங்களை நிரப்பும், உங்கள் தேவையில் சந்திக்கப்படும். புத்திமானாய் ஞானவானாய் நடப்பது நல்லது. குடும்ப ரட்சிப்பு ஆண்டவர் கட்டளையிடுகிறார். முதலாவது ஒரு இடத்தை கட்டளையிடுகிறார். அவர் வாயினால சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றுகிறார். மூணாவதாக நீங்க பலவீனப்படுத்துற அசுத்த ஆவினால பொல்லாத ஆவினால தாக்கப்பட்டிருக்கீங்களா? பிசாசு வஞ்சிக்கிறவன், வஞ்சிக்கிற ஆவினால ஒருவேளை தாக்கப்பட்டிருந்தீங்கன்னா ஆண்டவர் தம்முடைய வார்த்தையினால அதை அதட்டி நீக்கி என்ன பண்றாரு? கரத்தினால தொட்டு விடுதலை கொடுக்கிறார். லூக்கா பதிமூணு அதிகாரம் பதினொன்று முதல் பதிமூணு வரை அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. பதினெட்டு வருஷமாய் பலவீனப்படுத்துகிற கொண்ட ஒரு ஆபிரகாமின் குமாரத்தி. அவள் இவ்வளவே நிமிர முடியாத கூனி, ஆனால் தேவாலயத்துக்கு அவ தொடர்ந்து வருகிறார். இயேசு அந்த தேவாலயத்துல இருக்கிறார். ஒரு நாள் வந்தது, ஆண்டவருடைய நேரம் வந்துருச்சு. ஸ்திரீயே, உன் பலவீனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டாய். உடனே அந்த பிசாசு பலவீனப்படுத்தின ஆவி அவளை விட்டு நீங்கிருச்சு. தொட்டார்னு பார்க்குறோம். அவர் வாயினால சொன்னார், பலவீனத்தின் ஆவி நீங்கும்படி. அடுத்து கையை வச்சார் அந்த இடத்துல, அவர் நிமிர்ந்து நடந்தாள் என்று பார்க்குறோம். அப்ப நீங்க குறுகி போன இடத்துல, நீங்க வெக்கப்பட்ட இடத்துல கர்த்தர் உங்களை தலையை உயர்த்தி வைப்பார். அவர் சொல்லியிருக்காரா, உன் வெக்கத்துக்கு பதிலா ரெண்டு மடங்கு பலவுன்னு சொல்லியிருக்காரா? வரும் வரும், உன் நிந்தை பூமியில இராதபடி ஒளிய பண்ணுவேன், உன்னை புகழ்ச்சி கீர்த்திமா வைப்பேன்னு சொல்லியிருக்கிறாரா? வரும், புகழ்ச்சி கீர்த்திமா வைப்பார். உன் பலவீனத்திலிருந்து இன்றைக்கு விடுதலை கொடுக்கிறார். எப்படிப்பட்ட பொருளாதார பலவீனமா இருக்கலாம், விசுவாச பலவீனமா இருக்கலாம், அசுத்த ஆவினால் வந்த ஒரு பலவீனமா இருக்கலாம், சோர்வா இருக்கலாம். கர்த்தர் அதை வாயினால சொல்லி அது நீங்கும்படி கட்டளையிட்டு கரத்தினால் அதை என்ன செய்றாரு, விடுதலை கொடுக்கிறார். அடுத்து பார்க்குறோம் மார்க்கு ஒன்று நாற்பது முதல் நாற்பத்தி ரெண்டு. அங்கே ஒருத்தர் குஷ்டரோகி. குஷ்டரோகி எந்த டாக்டர் குணமாக்க முடியாது. உங்களுக்கு கூட டாக்டர் வந்து உங்கள் ஆயுசு முழுவதும் இந்த வியாதிக்கு நீங்கள் மாத்திரை சாப்பிடணும் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கலாம். உங்களுக்கு இது சுகமே ஆகாதுன்னு சொல்லியிருக்கலாம். இல்லது ஒரு ஸ்கின் பிரச்சனை ஆயுசுக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்கலாம். ஆயுசுக்கு மாத்திரை போடுங்கன்னு சொல்லலாம், சிராய்டு மாத்திரை என்னமோ சொல்லுவாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, அவன் வந்து சொன்னான் உமக்கு சித்தமானா இல்லை சுத்தமாக்க ஆகும்னு சொல்லி. அந்த குஷ்டரோகி வந்து ஆண்டவர்கிட்ட கேட்ட பொழுது முழங்கால் படிட்டு ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? எனக்கு சித்தம் இல்லைன்னு சொல்லலை, சித்தமுண்டு என்று வார்த்தையினால சொல்லி கரத்தை வைத்தார், சுகம் தந்தார். ஸ்கின் பிரச்சனையா, நாள்பட்ட வியாதியா, தோல்வியா, கர்த்தர் சொல்லுகிறார் தோல்வியெல்லாம் ஜெயமா மாறுன்னு சொல்லிட்டார்னா நிச்சயம் மாறும், சுகம் உண்டாவது என்று சொல்லி அவர் வாயினால சொல்லி கரத்தை வைக்கும்போது அது விடுதலை உண்டாகும். அதேபோல மார்க்கெழுதின சுவிசேஷம் அஞ்சாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று, பிள்ளையின் கையை பிடித்து தலித்தாகுமே என்றார். அதற்கு சிறுவனை எழுந்திரு என்று உனக்கு சொல்கிறேன் என்று அந்த சிறுவனை ஆண்டவர் உயிரோடு எழுப்பினார். அவள் கிட்டத்தட்ட நல்ல ஒரு வாலிப மகள், பன்னெண்டு பதிமூணு வயசு சிறுமி, பன்னெண்டு வயசு சிறுமி. அப்போ யவீரு, யவீரு என்ன வெளிச்சம் நிறுத்தான். அவன் ஜெபாலய தலைவன், சர்ச்சை கட்டி கொடுக்குறான். சீசர்கள் சொல்கிறாங்க, இவன் நமக்குன்னு ஒரு சர்ச்செல்லாம் கட்டியிருக்கான்னு சொல்கிறாரு. அதை பார்க்குறாரு ஆண்டவர். பிள்ளை அங்கே செத்து போயிட்டா, ஒரே பெண் அவள். அவ ஆண்டவர் தேடி போறார். அவளை போய் தலித்தாகுமே வார்த்தையினால சொன்னார், சிறுவனை எழுந்துரு என்று சொன்னார். கரத்தை பிடிச்சு தூக்குனார். அவ அவ உயிரோடு எழும்புனார். உங்க வாழ்க்கை மரித்து போயிருக்குதா? நீ அவ்வளவுதான் வயசு கடந்துருச்சுன்னு நினைக்கிறீங்களா? இனி வராதுன்னு நினைக்கிறீங்களா? இனி நமக்கு சுகம் இல்லை, இனி ஒரு வாழ்வு இல்லை, இனி நமக்கு ஊழியம் இல்லை, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா? No no no. ஆண்டவர் சொல்லுகிறார், கண்டிப்பா உங்களுக்கு தலித்தாகுமே எழுந்துரு, ஊழியத்துல எழும்பு, காரியத்தை நடப்பி, கர்த்தர் கூட இருக்கிறார். ஏன்னா அவர் கர வாக்கியம், அவர் கரத்தினால எல்லாமே வாக்கியம்.
சரி, தலை தாழ்த்தி ஜெபம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆவியானவர் இறங்குவீராக. அதிக வார்த்தையினால சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றுகிறவரே, இதை பார்த்து கொண்டு இருக்கிற அனைவருக்கும் நீ வாக்கு தத்தம் கொடுத்திருப்பீர். உண்மையாகவே வேதத்தை நேசித்து வாசிப்பார்களானால் வாக்கு தத்தம் கொடுத்திருப்பீர். அந்த வாக்கு தத்தங்களா இன்றைக்கு உங்களுடைய கரத்தினால நிறைவேறுவதாக. விழுந்து போன ஆவிக்குரிய வாழ்க்கையை திரும்ப கட்டுவீராக. ராக்கா திக்கா ராபா ஷே. தோல்வியெல்லாம் ஜெயமாய் மாறுவதாக. மலட்டு கற்பங்கள் திறக்கப்படுவதாக. திருமண தடைகள் நீங்கி போவதாக. சோர்வுகள் நீங்கி போவதாக. செய்வன கட்டு மந்திர கட்டு அழிந்து போவதாக. உமக்காக ஒரு சேனை எழும்புவதாக. இதை பார்க்கிற ஒவ்வொருவரும் உம்முடைய வருகைக்கு ஆயத்தமாக நான் ஆண்டவரே உடைய ஊழியம் செய்யணும், ஏதாவது ஒரு ஊழியம் செய்யணும். கிருபை தாங்க ஆண்டவரே. உமக்கு பிரியமானபடி நடக்கணும், பேசணும், செய்யணும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.
எங்களது முகவரி: சகோதரி ELIZABETH SUNDARARAJAN, எண் இருபத்தி ஏழு, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை இருபது. செல்போன் எண்கள் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு ஐந்து, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு எட்டு ஒன்று ஏழு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.